வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை எதிர்பார்த்து தான் நம்ம ஒவ்வொரு பதிவுகளுமே கொடுத்தோம். ஏன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் காரணம் இல்லாமல் நடக்கலை. அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் வெற்றி பெற்று நல்ல நிலைமையில் வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் மிக மிக குறைவு தான். பெரும்பாலானோர் உங்களுக்கே தெரியும், 90% எல்லாருடைய லைஃப்லையும் பிரச்சனை, கஷ்டம். ஏன் வெற்றி பெற்று இன்னைக்கு நல்ல நிலைமையில வாழ்கிறவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு குறைகள் இருப்பது இயற்கையான ஒரு விஷயம், சரிங்களா? ஆனால் குறைகள் என்பது எல்லாருக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் நினைத்த இடத்தை அடையாமல் தவிப்பது தான் இருக்கையிலே ரொம்ப கொடுமை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நல்ல நிலைமையில இருந்திருப்போம். ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமையில நம்ம இல்லாமல் ஒவ்வொரு நாளும் படாத பாடு படக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அந்த வகையில் இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவு. விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை வலுவாக அமைச்சுக்கணுன்ற எண்ணம் கொண்டவர்கள். அந்த வெளியில பார்த்தா ரொம்ப தைரியமாக ரொம்ப வந்து வெளிப்படையாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிதான் இருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி தோற்றத்தில் தான் இருப்பாங்க விருச்சிக ராசி. ஆனால் மனசுக்குள்ளே பார்த்தா வாழ்க்கை மீது கண்டிப்பாக ஒரு பயம் இருக்கும் இவங்களுக்கு, சரிங்களா? நான் பயமே எனக்கு கிடையாதுங்க அப்படின்னு இவங்க சொன்னாலும் ஆழ் மனசுல அடி மனசுல எதிர்காலத்தை நோக்கி ஒரு பயம் இவங்கள் மனதில் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரங்கள் எப்படி இருக்க போகுது, இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்றது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை கடவுள் கண்ணில் தென்பட வைக்கிறாருன்னாவே அங்கே ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அங்கே ஏதோ ஒரு விஷயம் நமக்கான தேடல் அங்கே ஒளிஞ்சிருக்கும். ஆகவே இந்த பதிவும் உங்கள் தேடலுக்கான ஒரு விடையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? சரி, விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாரங்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள், அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத இப்போ பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம பதிவுகளை அனைவரது வீட்டு எல்லாத்தையும் தேடி போய் அந்த மாற்றத்தையும் அதிர்வலைகளையும் உருவாக்கி கொடுத்துச்சோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் கந்திருஷ்டி கற்பூரமும் இன்னைக்கு எல்லாருடைய வீட்டிலுமே இடம்பெற்றிருக்கு, சரிங்களா? வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும் இந்த மூலிகை சாம்பிராணி கந்திருஷ்டி கற்பூரம் ரெண்டுமே இடம்பெற்ற இடங்கள் நல்ல அதிர்வலைகளை உருவாக்கிட்டு இருக்கு. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை எதிர்பார்த்து தான் நான் கொடுத்தேன். எந்த கெமிக்கலும் இல்லை, இயற்கையாக தயாரிக்கப்பட்டது. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967. இதை நான் பிஸ்னஸ்க்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு வாட்டி வாங்கி பாருங்கள், அப்புறம் நீங்களே தொடர்ந்து வாங்குவீங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு அதிர்வலைகள். வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது, நான் தெளிவாக சொல்லிடுறேன். இது நல்ல அதிர்வலைகளை கொடுப்பதற்கான சாம்பிராணி, சரிங்களா? ஏன்னா வாசனைக்காக என்னென்ன போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது, நம்ம அதெல்லாம் எதுவுமே போடல. வெறும் மூலிகைகள் மட்டும்தான் இதில் நம்ம இடம்பெற்றிருக்குது. சரிங்களா? சரி, இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல்ல வேலை, உத்தியோகம் இந்த ரெண்டு விஷயத்திலையும் மாற்றத்தை காணக்கூடிய காலம். ஐயா, விருச்சிக ராசிக்காரர்களை நான் தான் சில பதிவுகளில் எடுத்தோன்னே சொல்லியிருப்பேனே, எல்லாருக்கெல்லாம் இவங்களை பிடிக்காது, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் இவங்க கனெக்ட் ஆவாங்க. அதே போல் கெட்டவங்களே வந்து இவங்ககிட்ட சேர்ந்தாலும் அவங்கள ஒன்று அவங்கள நல்லவங்களாக இவங்க மாற்றிடுவாங்க, அப்படி இல்லைன்னா அவங்ககிட்ட இருந்து இவங்க விலகிடுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு எதிரியாக இவங்க மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட குணநலம் கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில் இதுவரை கவனிக்காத சில விஷயங்கள் என்னன்றதை நான் சொல்கிறேன். அது எப்படி உங்கள் லைஃப்பை கனெக்ட் பண்ணுறதுன்றதை இப்போ நீங்கள் ஆச்சரியமாக அதை நீங்கள் கேட்க தான் போகிறீங்க. ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களில் பிறந்தவர்களுடைய ஜாதகங்கள் சமீப காலத்தில் நம்ம நிறைய பார்க்கும்போது நமக்கு சில விஷயம் ஒன்றா கனெக்ட் ஆகுது. இவங்க வாழ்க்கையில் இவர்களை புரிந்து கொண்ட நபர்கள் மிக மிக குறைவு. ஆமாவா? விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்ககிட்ட தான் நான் இதை பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்களை புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் மிக குறைவு. நீங்கள் புரியாத புதிராக இருக்கீங்களேன்னு உங்களை பற்றியும் சில பேர் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா உங்களை ஃபுல்லாக அனலைஸ் பண்ண முடியாது, யாராலையுமே முடியாது. ஏன்? உங்களாலேயே கூட நீங்கள் முழுமையாக நீங்கள் யார், எப்படிப்பட்ட நபர், எந்த சூழ்நிலையில் எப்படி மாறுறீங்க, எந்தெந்த மாதிரி எண்ணங்கள் வருதுன்னு நீங்கள் உட்காந்து ஒரு கால்குலேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். என்னப்பா நம்ம இந்த நேரத்தில் இப்படிலாம் மாறியிருக்கிறோம், இப்படிலாம் பேசியிருக்கிறோம், அப்போ நம்ம இப்படி தான் நம்ம எதை வச்சு முடிவு பண்ணுறதுன்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளேயே வர ஆரம்பிக்கும். அதான் அந்த படத்தில் சினிமா எல்லாம் கேட்பாங்களே, நீங்கள் நல்லவரா கெட்டவரான்னு. அந்த ஒரு டயலாக் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். நீங்கள் நல்லவரா கெட்டவரான்ற கேள்வி உங்களுக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லவர்களுக்கு நல்லவர்கள், கெட்டவர்களுக்கு கெட்டவர்கள். அதனால தான் நான் இப்போ அப்படி சொன்னேன், நீங்கள் நல்லவரா கெட்டவரா. புரியுதுங்களா? ஒரு கண்ணாடி தான் விருச்சிக ராசிக்காரங்க. கண்ணாடி முன்னாடி நின்னா நமக்கு என்ன தெரியும்? நம்மளுடைய உருவம் தான் பிரதிபலிக்கும். நீங்கள் அங்கே சிரிச்சா அந்த கண்ணாடியில் சிரித்த மாதிரி தெரியும், நீங்கள் முறைச்சா அங்கே முறைச்ச மாதிரி தெரியும். இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய இயல்பு குணம். இதுதான். அவங்க முன்னாடி நின்று சிரிச்சோம்னா சிரிப்பாங்க, முறைச்சா முறைப்பாங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணம். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் எந்தெந்த இடத்துல தடுமாறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், பொருளாதாரத்தில் தடுமாறக்கூடிய சூழ்நிலையில இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பாதி வந்து இவங்களும் காரணம். யாரு? விருச்சிக ராசிக்காரர்களே காரணம். ஏன்னா அந்த வேலை தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் இவங்க தன்மானத்துக்கு ப்ராப்ளம் வருதுனாலும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட எனக்கு வேலையே தேவையில்லை, அப்படி நான் ஒன்றும் முன்னாடி கை கட்டி நிற்கணும்னு அவசியம் இல்லைன்ற அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த ரோசம் அதிகமாக இருக்கும். ரோசம் அதிகமாக கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர். சரிங்களா? ஆனால் தற்போதைய காலகட்டம் எப்படி தெரியுங்களா இருக்குது? இதுதான் உண்மை. நீங்கள் மறுத்தாலும் இதுதான் உண்மை. சில இடங்கள்ல நம்ம அமைதியாக தான் போயாகணும். நீங்கள் நினைத்த இலக்கை அடைய வேண்டும் என்றால் நீங்கள் சில இடங்களில் அனுசரித்து அந்த வளைவு நெளிவு தெரிஞ்சு நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் நினைத்த இடத்தை அடைய முடியும். ஏனென்றால் இங்கு மனிதன் ஏன் நினைத்த இலக்கை அடைய முடியாமல் போகிறான் என்றால் நடுவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். பல இடங்களில் கோபங்கள், பல இடங்களில் அந்த அவசர முடிவுகள், அவசர எண்ணங்கள், இது எல்லாம் தான் அவங்க அடைய வேண்டிய இலக்கை அடைய விடாமல் பண்ணிடுது. இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிதானம் நிச்சயம் தேவை. அதே போல் சுபகாரியங்கள் தடையின்றி நடப்பதற்கான அமைப்புகள் இருக்குது. குறிப்பாக திருமணம் ஆகாதவங்க நல்லா நோட் பண்ணி பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்களில் திருமணம் ஆகாதவங்களுடைய லைஃப் எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு காலகட்டத்தில் இவங்க மற்றவங்களை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அப்படி சரியில்லை, எனக்கு இது சரியில்லை, எனக்கு அது வேண்டாம், இது வேண்டாம், இப்படியெல்லாம் இருந்த நபர்கள் இன்றைக்கி இவங்களை மற்றவங்க ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு போயிருப்பாங்க. இந்த திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க ஒரு காலகட்டத்தில் சிங்கிளாக இருக்கிறது தான் அதுதான் பெரிய கெத்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்கலாம் இதே ராசியில் இந்த திருமணம் ஒரு கட்டத்துக்கு மேலே திரும்பி பார்க்குறப்ப எல்லாரும் திருமண வாழ்க்கையில் இருக்கும்போது இவங்க மட்டும் தனிமையாக நிற்கும் போது தான் இவங்களுக்கு சில நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்கள் என்னன்றது அப்போ தான் இவங்களுக்கு புரிய வரும். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்க மைண்ட் டிப்ரெஷனில் இருப்பாங்க, மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள் என்னன்னா கண்டிப்பாக போராடி தான் கையில் பிடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சரிங்களா? திருமணம் என்பது தடைகளாக தொடர்ந்து வந்துட்டுருக்குன்னா கண்டிப்பாக நிதானம், பொறுமை தேவை. இதுக்கு மேலே எங்கெங்க நிதானம் வேணும், பொறுமை வேணும் அப்படின்னீங்கன்னா வேறு வழி இல்லை. அதை நல்லதை ஈர்க்கக்கூடிய நீங்கள் பாசிட்டிவாக நிறையா திங்க் பண்ணுங்கள், நிறைய திங்க் பண்ணுங்கள். இதுக்கு காசா பணமா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒரு இடத்துல அமைதியாக வீட்டில் உட்காடுறீங்க, உங்களுக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை, உங்களுக்கு எதிர்காலமே என்னன்னு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு நபராக கூட நீங்கள் இருந்துட்டு போங்க. ஆனால் வீட்டில் அமைதியாக ஒரு இடத்துல உட்காடுறீங்கன்னா ஐயா நல்ல நல்ல காட்சிகளாக மனதில் கொண்டு வந்துக்கிட்டே இருங்க, நினச்சி பார்த்துக்கிட்டே இருங்க. வெறும் நினச்சி மட்டும் பார்த்துட்டு சும்மா கமுந்தடிச்சு தூங்கிட்டா நமக்கு நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா நடக்காது. ஐயா உண்மையான எண்ணங்கள் என்ன பண்ணும் தெரியுங்களா? நீங்கள் ஆழமாக உண்மையிலுமே ஒரு விஷயத்தை ஆழமாக விதைக்கிறீங்கன்னா அந்த விதைக்கக்கூடிய அந்த விஷயத்திற்கான தேடல் உங்களிடம் ஆரம்பமாகும். இது நிறைய பேர் சொன்னதை கேட்டிருப்பீங்க நீங்கள். நம்ம என்ன எதை நோக்கி போகிறோமோ அதுக்கான விஷயத்தை தான் அடைவோம். அதே போல் நாம் என்னவாக நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகும். ஆனால் நடுவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? அப்போ நான் நினைக்கிறேன் நாளைக்கே ஆயிடுவேனா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் சிறு சிறு விதைகள். நீங்கள் அந்த விதைகளை மண்ணில் போட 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 அந்த நீங்கள் அதற்கான தேடல் தான் அந்த மலை மாதிரி தண்ணீர். அது வந்து நீங்கள் விதைத்த இடத்தில் அந்த தண்ணீர் ஊற்றும் பொழுது அது முளைக்க ஆரம்பிக்கும். அதுதான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கான பலன்கள். அதை தான் நீங்கள் நாளைக்கு அறுவடை செய்வீங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனிமே இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஏன்னா நான் திரும்ப ஒரு விஷயத்தை, ஒரு ஃபேக்டை நான் சொல்கிறேன், ஒரு உண்மை சொல்கிறேன். இந்த பதிவை பார்க்குறவங்க மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க. மாதம் 4000 ரூபா வேலைக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு கஷ்டப்படக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. எல்லா கேட்டகரி நபர்களுமே இந்த ராசியில் இருப்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம பொதுவான பலன்கள், ஏன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதுதான். ஏன்னா எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ராசி பலன்னு போய் பார்க்குறாங்க. இந்த ராசிக்கு இப்படி நடக்குங்க, இந்த மாதிரி யோகம் இருக்குங்க, அப்படி இருக்குங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்கள், அப்படிப்பட்ட பலன் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் கிடைச்சா எப்படி இருக்கும்? இப்போ ஒன்றும் இல்லை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டம்பா, இன்றைக்கி யோகமான நாள், இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு இருக்குன்னு வைங்க. அப்போ விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி அந்த யோகம் கிடைச்சிருச்சுன்னா அப்போ உலகத்தில் எத்தனை பேர் இந்த ராசியில் இருப்பாங்க? அப்போ எவ்வளோ பெரிய மாற்றம் இந்த உலகத்தில் ஏற்பட்டுரும்? அதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும். அப்போ எல்லாருக்கும் அது வந்து கனெக்ட் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன் இல்லை? அவரவர்களுடைய வாழ்க்கை முறை, அவரவர்களுடைய எண்ணங்கள், அவரவர்கள் சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி எல்லாமே தான் ஒரு வகையில் காரணம். ஐயா, நீங்கள் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற போது உங்கள் மனசில் என்ன எண்ணங்கள், இந்த நொடி என்ன எண்ணங்கள் தோன்றுகிறதோ அதுவும் அடுத்து நடக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கான ஒரு காரணமாக அமையும். இதுதான் பிரபஞ்சத்தின் ரகசியம், ஒரு மேஜிக். இதை எந்த மனிதன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறானோ அந்த மனிதன் அடுத்த கட்டத்திற்கு செல்வான். இங்கே எந்த ஒரு மாயம் மந்திரம்லாம் நான் எதுவுமே உங்களுக்கு சொல்ல கிடையாது. இங்கே நடைமுறையில் இந்த யூனிவர்ஸ் எப்படி நம்மளை செயல்படுத்த வைக்கிது, உங்களுடைய சுயஜாதகத்தில் தசாபுத்திகள் கிரகநிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது, அது எப்படி உங்களை வந்து அடையுது, மனிதர்கள் மூலமாக வந்து அடையுதா, இல்லை நீங்களே அதற்கான விளைவுகளை தேடிக்கிறீங்களா? அப்போ அதற்கான பலன்கள் கிடைக்கும்போது உங்கள் மனம் எதை ஈர்க்கிறது, எந்த எண்ணத்தை அந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு வரீங்க, பயப்படுறீங்களா, சந்தோஷப்படுறீங்களா, நல்லதை விதைக்கிறீங்களா, அதை வச்சு இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து கனெக்ட் ஆகும். அப்போ பாருங்க, ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில் அடையக்கூடிய நல்லதற்கும் கெட்டதற்கும் அந்த மனிதனின் இரு பக்கமும் உள்ள, அதாவது இரு பக்கம்னா ஒரு பக்கம் உங்களுடைய சுயஜாதகம், இன்னொரு பக்கம் இந்த பிரபஞ்சம், இது ரெண்டும் கொடுக்கக்கூடிய பலன்களை நம்ம கூட்டி கழித்து பார்த்தா தான் அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்றது நமக்கு தெரிய வரும்.
ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் உடனே சொல்லி முடிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு வைங்களேன். இப்போ இந்த ஏழரை சனியில் எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வேலையில் ப்ராப்ளம் இருக்கும், மைண்ட் டிப்ரெஷன் அதிகமாகும், உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்குவாங்க, வண்டி வாகனங்களை போகிறப்ப எங்கே ஸ்லிப்பாகி விழுகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். இப்போ இந்த மாதிரிலாம் சில சம்பவங்கள் நடக்குதுன்றப்ப உங்கள் மைண்ட் அப்போ என்ன மாதிரி சிந்திக்கும்னு கேட்டிங்கன்னா, இதையெல்லாம் நினச்சி நினச்சி பயப்பட்டு மனவேதனைக்கு மன அழுத்தத்துக்கு சாதாரண மனிதன் அதை தான் பண்ணுவான். சரிங்களா? ஏன்னா நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அந்த மனிதன் ரியாக்ட் பண்ணுறாரு. எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு? கிடைக்கக்கூடிய கெடு பலன்கள் அவர்களுக்கு நெகட்டிவான அதிர்வலைகளை தான் கொடுக்குது. அப்போ அதை அந்த மனிதன் ஏற்றுக்கிறான், சிந்திக்கிறான், பயப்படுறான், குழப்பமடைகிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மைண்ட் டிப்ரெஷனுக்கு போகிறான். அப்போ அங்கே ஒரு நெகட்டிவ் அதிர்வலை உருவாகுது. இப்போ இந்த நெகட்டிவ் அதிர்வலை உருவாகிறதோட இந்த டாபிக் வருது, முடியுது. என்னென்னா உங்களுடைய ஜாதகத்துக்கான கிரக பலன்களுக்கான ஒரு விளைவு என்னன்னா, நடந்த விஷயத்தில் உங்களை டோட்டலாக நீங்கள் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிட்டீங்க. இதோட இது முடியுதா? இப்போ இங்கே முடிஞ்ச இந்த விஷயம் எங்கே அடுத்து கனெக்ட் ஆகுதுன்னா, நீங்கள் தூவிய அந்த விதைகள் தான் இப்போ லாஸ்ட்டாக அந்த நெகட்டிவாக நடந்த விஷயங்களுக்கான உங்களுக்கான அந்த நெகட்டிவான அதிர்வலைகள் இது இப்போ பிரபஞ்சத்துக்கு போய் கனெக்ட் ஆகுறப்ப பிரபஞ்சம் அதனுடைய வேலையை பண்ண ஆரம்பிக்குது. இப்போ அது என்ன பண்ணுதுன்னா, ஓகே நீங்கள் நெகட்டிவான எண்ணங்கள் நெகட்டிவாக பயந்துக்கிட்டு நீங்களே மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் அதை தான் விரும்புகிறீங்க போலன்னு இன்னும் ஒரு 10 மடங்கு அதையவே கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும். இப்போ உங்களுக்கு புரியுதா எப்படி ஒரு மனிதனுடைய லைஃப் வந்து அடுத்தடுத்த கட்டம் போகுதுன்னு? இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கை நீங்கள் அழகாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம். நீங்கள் குழப்பம் அடைய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் மாதத்துக்கு 4-5 ஜோசிக்காரங்களை போய் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் யூடியூப்பில் நான் ஏன் நம்ம பதிவுலேயே கூட நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், ஐயா நம் பதிவுகள் பார்த்து உங்கள் மனத்தெளிவு அடைஞ்சு உங்களுக்கான அந்த அந்த வாழ்க்கைக்கான முறை அந்த ரூட்டு நீங்கள் கையில் பிடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் ஏன் வீடியோ கூட உங்களுக்கு எதுக்குன்னு நான் கேட்குறேன். என் வீடியோ கூட நீங்கள் பார்க்க தேவையில்ல. ஐயா இங்கே எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். உங்கள் முன்னேற்றத்துக்கு எவ்வளோ தேவை, என்ன தேவை, அதை மட்டும் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. நம்ம பதிவை பார்க்குறவங்கள்ட்ட கூட நான் அதுதான் சொல்கிறேன். நீங்கள் நம்ம பதிவை தொடர்ந்து பார்க்குறீங்களா, உங்களுக்கான கிளாரிட்டி கிடைக்குதா, உங்களுக்கு மனத்தெளிவு கிடைக்குதா, வாழ்க்கை எப்படி பயணிக்குது, நம்ம எப்படி நமக்கான விதிமுறைகளை வகுத்துக்கணும், நம்ம எப்படி நல்ல நிலைமைக்கு போகணும், தொடர்ந்து நல்லதை பெறக்கூடிய மனிதனாக எப்படி பாசிட்டிவாக மாறணுன்ற அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுக்குள்ள முழுமையாக எப்போ வந்து நீங்கள் நல்லதை அடைய ஆரம்பிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் நீங்கள் என் வீடியோ பார்க்கவே தேவையில்லை. ஆமாம், நீங்கள் அடுத்து உங்கள் லைஃப்க்கான முன்னேற்றத்துக்கான நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருங்க. இதை தான் நான் சொல்கிறேன். ஏன் இதையெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நம் பதிவுகள் நம்ம சேனல் வெறும் 0 சப்ஸ்கிரைபரில் ஆரம்பித்து இன்றைக்கி 10 லட்சம் சந்தாதாரர்கள் மேலே எல்லா நாடுகளிலும் இருக்காங்க அப்படின்னா நாம் கொடுத்த இந்த நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய கணிப்புகள் தான் காரணம். நான் வந்து நீங்கள் என் வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும், எனக்கு வியூஸ் போகணுன்றதெல்லாம் நான் சொல்லவே கிடையாது.
நம் சேனல் மேலே வச்ச மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் அதற்கான ஒரு பலனாக தான் நான் இதை சொல்கிறேன். என்னென்னா, நல்லதை அடையக்கூடிய மனிதனாக மாறுங்க. அந்த ஈர்ப்பு விசை உங்ககிட்ட வேலை செய்யணும். நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நல்லது உங்களை தேடி வரக்கூடிய அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக நீங்கள் மாறணும். உங்கள் தோற்றம், உங்கள் முகப்பொலிவு, உங்கள் மன தெளிவு, இது எல்லாமே பார்த்தாவே தெரியுங்க. பார்த்தாவே தெரியும். ஒருத்தரை பார்த்தாவே அந்த ஈர்ப்பு விசை எப்படி அவங்கள்ட்ட வேலை செய்யுதுன்றது ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கும் அவங்க கண்களில். அவங்க எல்லாமே மிகப்பெரிய இடத்துல இருப்பவர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு சில கெட்ட பழக்கம் இருக்குது, நல்ல பழக்கம் இருக்குது, இதெல்லாம் நான் சொல்லவே வரல. ஏன்னா இங்கே கர்மாவும் இருக்குது. எப்பேற்பட்ட நல்லதை அடையக்கூடிய நபராக இருந்தாலும் அவங்க ஒரு காலகட்டத்தில் ஒரு தவறு செய்கிறாங்க, தப்பு செய்கிறாங்கன்னா அதற்கான பலனும் அவங்க அனுபவிச்சு தான் ஆவாங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல, அது கர்மா. சரிங்களா? அப்போ மனதை தெளிவுபடுத்திக்கோங்க. இந்த காலகட்டம் மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய காலகட்டம். அதனால தான் நான் எவ்வளோ விஷயத்தையும் நான் சொன்னேன். சரிங்களா? எதிர்பாராத சூழ்நிலையில் எதிர்பாராத நபர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருங்க எதிர்பாராத நபர்னா, தூரத்து சொந்தமாக இருக்கலாம், ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி பார்த்துருக்கலாம், ரொம்ப வருஷம் கழித்து பார்க்கலாம், ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் இந்த டைமில். சரிங்களா? அதே போல் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கிறதுக்கான எண்ணங்கள் தோன்றும். தயவு செஞ்சு இந்த தேவையற்ற செலவுகளை தவிர்த்துருங்க. சரிங்களா? அதே போல் இப்போ வண்டி வாகனங்களில் போகும்போதும் அப்பையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தோல், காது, தொண்டை இது போன்ற விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது இந்த உறுப்புகளில் ஏதாவது சின்ன சின்ன அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? எதிலுமே பாசிட்டிவாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இந்த காலகட்டம் சனிக்கிழமையில் நீங்கள் பெருமாள் வழிபாடும் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் அம்மன் வழிபாடு. அம்மன் வழிபாடு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? நான் உங்களுக்கு வழிபாடுகள் ரீதியாகவும் ஒரு சில முக்கியமான வழிபாடுகள் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். கிரகங்கள் என்ன பலன்கள் கொடுக்க போகுதுன்றதையும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதோடு சேர்த்து இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை பற்றியும் நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். அப்போ இது அனைத்தையும் நீங்கள் அளவோட உங்கள் லைஃப்க்கு முன்னேற்றத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னாவே போதும். நீங்கள் அடுத்த கட்ட ஐயா இங்கே கடவுள் நமக்கு கொடுத்தது ஒரே ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. இந்த ஒரு வாய்ப்பு தான், லாஸ்ட் சான்ஸ். நீங்கள் இது வந்து இது இந்த ஒரு இந்த வாய்ப்பு தானே, இது எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம்னு நினச்சிடாதீங்க.
கடவுள் கொடுத்தது ரொம்ப ரேர், மனிதனாய் பிறப்பதே அரிது. அப்போ இந்த ஒரு வாய்ப்பை எங்கே எப்படி எந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் நம்ம இருக்கணுன்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வேறு யாரும் வந்து உங்களுக்கு உத்தரவு போட்டு கட்டளை போட்டு நீ இப்படி வாழணும்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே யாருக்கும் உரிமை இல்லை. உங்கள் உரிமை உங்களுக்கு, உங்களுக்கான உரிமை இருக்குது இந்த உலகத்தில். அப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்கள், எந்த இடத்துல நம்ம லைஃப் இருக்கணும், எப்படிப்பட்ட நபர்களுக்கு மத்தியில் நம்ம வாழணும், மற்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை எப்படி நம்ம செய்யணும், நல்லதை எப்படி நம் பக்கம் ஈர்த்து கொண்டு வரணும் அப்படின்ற அந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கு நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கும். இங்கே அதுவாக சரியாயிரும், அதுக்கான நேரம் வரும்னு சொல்கிறவங்கெல்லாம் அந்த பேச்செல்லாம் நம்பாதீங்க. இங்கே அதுவாலாம் எதுவுமே சரியாகாது. இங்கே நீங்கள் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் இங்கே எதுவுமே சரியாகும். நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிறாதீங்க. இங்கே ஒவ்வொரு நொடியும் கடவுள் கொடுத்த ஒவ்வொரு வைரம் போல, வைரத்தை விட விலை மதிப்பில்லாதது இந்த ஒவ்வொரு நொடியும். அப்போ அதை எப்படி பயன்படுத்தணுன்றதை புரிஞ்சுக்கோங்க. தேவையற்ற நபர்களுடைய பேச்சு ஒரு நொடி கூட பேசாதீங்க. ஏன்னா நம்மளுடைய காலம் நேரம் ரொம்ப ரேர். இந்த பதிவை பார்த்த நபர்களுக்கு நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். குலதெய்வ வழிபாடு எப்போவுமே பண்ணுங்கள். இப்போ தான் பண்ணணும்லாம் கிடையாது. எப்போவுமே குலதெய்வத்தின் அருள் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி திரும்பியும் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் தலைகீழாக நின்னாலும் எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர்லாம் வாங்க முடியாது. இதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, இது எழுதி வச்சுக்கோங்க, இதுதான் உண்மை. நீங்கள் எவ்வளவு நல்லது பண்ணாலுமே சில நபர்கள் உங்களுக்கு குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அது உங்கள் சொந்த பந்தமாகவும் இருக்கலாம், நண்பர்களாகவும் இருக்கலாம், ஏன் இத்தனை வருஷம் உங்கள் கூட நீங்கள் நம்பின சில உறவுகளாக கூட இருக்கலாம். நாளைக்கு எப்படி வேணாலும் எல்லாரும் மாறுவாங்க. நீங்கள் மட்டும் மாறாமல் இருங்க. அதுதான் நிரந்தர மாற்றமானது. என்னன்னா நீங்கள் மாறாமல் இருக்கிறது தான். நல்லதுக்கான மாற்றத்தை உங்ககிட்ட கொண்டு வாங்க. ஆனால் நல்ல ஒரு கேரக்டர் இருக்குன்னா அதை மாற்றிக்காதீங்க, சரிங்களா? ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றவங்க பேசுறதெல்லாம் மைண்டில் போட்டு குழப்பிக்காம என்னமோ ஏதோ பேசிட்டு போட்டு விட்டுருங்க. நீங்கள் நல்லதை மட்டும் செய்யுங்க. இந்த பதிவு பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய அருளால், இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் இனி யாவும் நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.